வணக்கம், நான் நிரோஷன். இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஒரு முட்டி, அதாவது ஒரு கூசா மாதிரி ஒன்று இருக்கு. அது சும்மா கவிட்டு விட்டுருக்கணும், ஒன்றும் கட்டவும் இல்லை கொள்ளவும் இல்லை. அதுக்கு அதை வந்து சும்மா மாமரத்துக்குள்ள கவிட்டு விட்டுருக்கணும். அதுக்குள்ளேயே வந்து தேனி வந்திருக்கு. அப்ப அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்றது ஒரே விஷயம் தான், பானையை கட்டுங்க, முட்டியை கட்டுங்க, பானையை கட்டுங்கோண்டு. ஏனென்றா தேனிகளுக்கு நீங்க வாழ்விடத்தை கொடுத்துட்டீங்களா தேனி வந்து உங்களுக்கு தேனையும் தந்துட்டு போகும். அதே நேரத்துல மகரந்த சேர்க்கையும் செய்து பெரிய அளவுல வந்து என்ன ஒரு காய்ப்பு கொடுக்கும். வீட்டு தோட்டம் செய்யற ஆளுக்கு நன்மை, தேங்காய் நல்லா காய்க்க போதும், மாங்காய் இது எல்லாமே நாட்டுல வந்து பெரிய ஒரு நன்மையை செய்து போட்டு போவோம். என்ன அப்ப அதுக்காக தேனிக்கு வந்து வாழ்விடத்தை கொடுக்கறதுக்காக வேலையை செய்வோம். இப்ப இந்த கூசால இருக்கிற தேன் குடிக்க வந்து நாங்க இது வந்து எங்க நடந்தேன்டா கொடிகாமத்துக்குள்ள. அப்ப இந்த கூட்டத்தை வந்து நாங்க பெட்டிக்குள்ள மாத்திருக்கிறோம். இப்போ அதே நேரத்துல வந்து தேன் எடுத்திருக்கோம். இப்ப தேனையும் பாத்தீங்கன்னா தெரியும், மேல இருக்கிறதெல்லாம் வந்து தேன். இப்ப இதுல வந்து 5 விதமான செல்லுகள், அதாவது இந்த ஓட்டை ஓட்டையா இருக்கிறத வந்து தான் நாங்க கலங்கள்னு சொல்லுவோம், செல்லுன்னு சொல்றோம். அந்த செல்லுகள் எல்லாத்தையும் வந்து அதாவது அந்த கலங்களை பற்றி 5 விதமான கலங்கள் இருக்கும். அந்த கலங்கள் எப்படி எப்படி எல்லாம் வேலை செய்யுது, அதுகள் ஏன் முக்கியம், அதை பற்றி என்ன அந்த எல்லா விஷயத்தையும் வந்து பார்ப்போம். அதே நேரத்துல அந்த கூம்பு பற்றியும் சொல்லி ஆகணும். கூம்பு தான் மிகப்பெரிய ஆயுதம் தேனி பிடிக்கிறதுக்கு. தேனியை இலகுவா பிடிக்கிறதுக்கு வந்து கூம்பு வேணும். அடுத்தது இந்த பெட்டியில வந்து கொயங்காட்டுன்றது தேவை. இப்ப நாங்க உள்ளுக்குள்ள பிடிச்சி விட்டா பிறகு எல்லா இதுல இந்த இடத்துல இருந்ததால இதுல வந்து அடங்கினா, ஆனா ஒரு கொஞ்ச நேரத்துல வந்து பெட்டிக்குள்ள எல்லாம் போயிடும். ஏன்னா ராணி வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறதால உள்ளுக்குள்ள வந்து போயிடும். இப்ப கூம்பை பாவிச்சு இலகுவா பிடிக்கிறத வந்து கற்றுக்கொள்ள வேணும்.